Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அடங்கல் பகுதியை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ வர்மத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு முறைகள் தான் அடங்கல் அப்படின்னு சொல்றது. ஸோ இன்னைக்கு பார்க்கறது வந்து டிம்பிள் செயின் அடங்கல் பாயிண்ட் அப்படின்னு பார்க்க போறோம். இதுக்கு பேர் என்ன, நாடிக்குழி அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரெண்டு பேர் இருக்கு. என்ன பேர்னா, கீழ் நாடி அடங்கல், கீழ் நாடி குழி அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய பாயிண்ட் எங்க இருக்குன்னா, நம்முடைய சின் பகுதி, அதாவது நம்முடைய உதடுக்கு கீழ்ப்பகுதி, தாடை சொல்லுவோம். அந்த கீழ்ப்பகுதியில் ஒரு குழி மாதிரி இருக்கும். அந்த குழியை தான், அந்த இடத்துல தான் இந்த Varma புள்ளி இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து இந்த அடங்கலுக்கு ஒற்றை புள்ளி அடங்கல், புள்ளி அடங்கல், இதெல்லாம் நிறைய டைப்ஸ் இருக்குது. கீழ் நாடி குழி அடங்கல், அடங்கல்ல பதி உபதேச அடங்கல்ல பதினாறு வகையில் இது வந்து இருக்குது. ஸோ இதை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, Varma மயக்கத்தை போக்க போக்குறதுக்கு, இலகிறதுக்கும் இதை பயன்படுத்தலாம். அப்புறம் தலை அடிக்கடி டக்கு டக்குன்னு ஆடிட்டே இருக்கும், தலை நடுக்கம் இருக்கும், தலை கழுத்து ரொம்ப பலகீனமாக இருக்கும். அவங்களுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய அற்புதமான Varma புள்ளி இது. எப்படி இதை பயன்படுத்தலாம் அப்படின்னா, முதல்ல ஒரு பெரு ஒரு பெரு நம்முடைய நம்முடைய கையில் இருக்கக்கூடிய பெருவிரலை பயன்படுத்தி ஒரு பருத்தி விதை அளவு நம்முடைய அழுத்தத்தை கொடுக்கணும். அந்த அழுத்தம் கீழாய் மேலே நம்ம வந்து இருக்கணும். கால் மாத்திரை, அரை மாத்திரை, முக்கால் மாத்திரைன்னு கொடுக்கலாம் ஓரளவு. அஞ்சுலேருந்து பத்து நொடிகள் வரைக்கும் வர்மம் இலங்கும், மயக்கம் நீங்கும். ஸோ நம்முடைய நடுவிரலை பயன்படுத்தி நம்ம அழுத்தணும் அப்படின்னா கால் மாத்திரை அளவு கொடுங்க. பத்துலேருந்து முப்பது நொடிகள் கொடுக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய விரைகள், அதாவது தளர்ச்சியெல்லாம் மாறும். நம்முடைய பெருவிரலை வச்சு அழுத்தணும், கால் மாத்திரை தான் கொடுக்கணும். முப்பதுலேருந்து அறுபது நொடி வரைக்கும் கொடுக்கலாம். நரம்பு கோளாறுகளை சரி செய்யும், உடலில் வெப்பம் சீர் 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 செய்யும், நடுக்கம் வாதம் கட்டுப்படும். இதில் ஒரே ஒரு எச்சரிக்கை மட்டும் சொல்லிடுறேன். தொடர்ந்து இந்த தூண்டுதலை நம்ம தவிர்க்கணும். அதிக தூண்டுதலை ஏற்பட்டோம் அப்படின்னா வலி ஏற்படும். அப்புறம் ஒரு மாதிரி அசைவுகள், நிறைய பிரச்சனைகள்லாம் முகத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை நம்ம செய்யக்கூடாது. ஸோ தொடர்ந்து இந்த Varma புள்ளியை நம்ம பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்களை நம்ம வந்து உணரலாம். இதை வந்து அடங்கல் பகுதி, அடங்கல் என்பது பெரிய ஒரு விஷயம். இதை பற்றி என்னுடைய பிளேலிஸ்ட்டில் அடங்கல் அப்படின்ற வர்மக்கலை அடங்கல்னு கொடுத்துருக்கேன். அதில் போய் ஃபஸ்ட் வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா அடங்கல்னா என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த பேசிக்காக ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முக்கியமான அற்புதமான ஒரு விஷயம் இது. இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும். இதை இதை நம்ம அடிமுறைக்கும் பயன்படுத்தலாம், நம்முடைய வாழ்க்கைக்கு நல்ல மருத்துவத்துக்கும் பயன்படுத்தலாம், நிறைய விஷயங்களை பயன்படுத்தலாம். நான் சொல்லிக் கொடுக்கறது மருத்துவத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்துறதுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இது அற்புதமான ஒரு அடங்கல், டிம்பிள் செயின் அடங்கல் point. So thank you very much. தொடர்ந்து நம்ம இணைந்திருப்போம்.
உங்களுக்கு நிறைய விஷயங்கள் யார் யாருக்கெல்லாம் டவுட்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி அடங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரி Varma சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் எனக்கு தெரிந்த விஷயத்தை உங்களோட கூட நான் பகிர்ந்துக்கிறேன். Thank you very much, நன்றி. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம வீடியோவை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களுக்காக காத்துட்டு வந்துக்கிட்டே இருக்கும் கூட. Thank you very much, நன்றி.